ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு தனியார் நிறுவனத்தில் ஃபுட் அண்ட் அக்கமடேஷனோட நீங்கள் மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கூட அப்ளை பண்ணுற மாதிரி ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எம்ஏ எத்திராஜ்லு நாயுடு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சென்னையில் தான் இருக்கு, ஓகேங்களா? வேகன்சி என்னென்ன போஸ்டிங் பாருங்கள். சீனியர் அக்கௌண்டன்ட் கேட்டிருக்காங்க. நான்கு வருட அனுபவம் இருக்கணும். அட்வான்ஸ் எக்ஸல், டேலி, ஜிஎஸ்டி எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். பிஆர்எஸ் நாலேஜ்மே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஜூனியர் அக்கௌண்டன்ட்டுக்குமே வாண்டட் இருக்கு. டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே ஓகே தான். அட்வான்ஸ் எக்ஸல், டேலிஸ் தெரிஞ்சிருக்கணும். ஜிஎஸ்டி, பிஆர்எஸ் நாலேஜ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எலக்ட்ரிஷியன் வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. Two to three years experience, C certificate, அதே மாதிரி டிப்ளமோ முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சேல்ஸ்மேன் கேட்டிருக்காங்க. கவுண்டர் சேல்ஸ் நாலேஜ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பில்லிங்க்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. டென்த் அப்படி இல்லைன்னா ப்ளஸ் டூ முடிச்சிருக்கணும். பேசிக் கம்ப்யூட்டர் நாலேஜ் கேட்டிருக்காங்க. பார்கோட்க்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. டென்த்து டுவெல்த்து முடிச்சா கூட அப்ளை பண்ணிக்கலாம். பேசிக் கம்ப்யூட்டர் நாலேஜ் இருந்தாலே ஓகே தான். பேக்கிங்க்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. One to two years experience தான். மற்றபடி குவாலிஃபிகேஷன்ஸ் எதுவும் மென்ஷன் பண்ணலை. சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. Two to three years experience, stainless ஸ்டீலில் வந்துட்டு இருக்கணும் அப்படின்னு, ஹோம் அப்ளையன்சஸில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இஎஸ்ஐ, பிஎஃப் எல்லா பெனிஃபிட்ஸுமே இருக்கு. தங்குமிடம், உணவு இலவசம் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து போயிட்டு இங்கே போய் ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ண போறீங்கன்னா உங்களோட சேலரியை டேக் ஹோம் சென்ட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா கால் பண்ணுங்க அப்படின்னா உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. Nine eight four zero one four one two three four, nine seven eight nine eight double zero four five ஜீரோன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுப்பாங்க. உங்களுக்கு ஓகே அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஜாப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஜாப் தேடுற யாரோ ஒருத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.